எக்கச்சக்கமான மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போறோம். இன்னைக்கு டேட்ல மெர்ச்சன்டைசிங்ல ஐம்பத்தாறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. டீட்டெயிலா அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஜிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா பத்து ஹெச்ஆர் இருக்காங்க, அஞ்சு சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. அவங்க நம்பர்லாம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் நம்ம ஹெச்ஆர் உங்களுக்காக இன்டர்வியூ கால் கொடுத்து உங்களை அந்த கம்பெனிலேயே பேசி உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம், நீங்க மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா இந்த வீடியோ கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே போடுறோம். பாலு எஸ்ஓசி இந்த நிறுவனத்துல முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்துல மெர்ச்சன்டைசர் இருக்கு அங்கேரிபாளையம் ரோட்ல. அடுத்து நிறைய ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருப்பீங்க. ஆரியன் நிட்டிங் மில் இருபத்தோராயிரம் சம்பளம் சாமுண்டிபுரத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. அடுத்து எஸ்கே என்டர்பிரைசஸ் காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துல சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு வித்யாலயத்துல. அடுத்து ஈசா கிரியேஷன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் நல்லூர் பகுதி காங்கி ரோடு இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து D K fashion junior merchandiser Pallar road வித்யாலயத்துல இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து Tailor Tech export merchandiser Avinashi road Thirumurugampoondi முப்பத்தி எட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ராம் காடா ஃபேப்ஸ் சொல்லி ராம் குகன் ஃபேப்ஸ் சொல்லி junior merchandiser P N road Miller bus stop பத்தொன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. டெக்ஸ் ரூம் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் அவனாசி கிட்ட இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து vision buying office junior merchandiser இருபதாயிரம் சம்பளத்துல சிக்கண்ணா காலேஜ் கிட்ட இருக்குது. அடுத்து டீம் ஸ்போர்ட் நிட்வேர் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு இருபத்தி ஏழாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து V S P clothing company junior merchandiser புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது பல்லாரோடு அருள்புரத்துல. அடுத்து பிராமிஸ் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஓராயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஏவி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் காந்தி நகர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து லக்கி ரைமண்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் சின்னக்கரை பல்லார் ரோடு தங்கரணத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து கைகோ இம்பெக்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிவாளையம் ரோடு.